ஓம் நமோ நாராயணாய. திருமலா திருப்பதியினுடைய இன்றைய முக்கியமான அப்டேட்ஸ் மற்றும் பிரேக்கிங் நியூஸ், திருமலா திருப்பதியினுடைய இன்றைய தரிசன நிலவரம் மற்றும் திருமலையில் நடக்கக்கூடிய ஆனுவல் பிரம்மோற்சவத்தினுடைய முன்னேற்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். திருமலையில் முதல்ல தரிசன நிலவரம் இருபத்தி ஆறாம் தேதி திருமலையில் தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் வந்து செஞ்சுருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு பக்தர்கள் டான்சியூஸ் கொடுத்துருக்காங்க. பக்தர்கள் மூணு புள்ளி எட்டு நாலு கோடி உண்டியல் காணிக்கையாக சீனிவாச பெருமாளுக்கு செலுத்தியிருக்காங்க. பதினேழு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு டென் ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இது இருபத்தி ஆறாம் தேதியா தேதிக்கான தரிசன நிலவரம். வருகின்ற அக்டோபர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து திருமலையில் பிரம்மோற்சவம் நடைபெற போகிறதால ஒரு விழா அப்படின்னாவே முதல்ல அந்த ஆலயங்கள்லையும், ஆலயம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னாவே முதல்ல என்ன பண்ணுவோம், வீடு க்ளீன் பண்ணுவோம். அதுபோல் பிரம்மோற்சவம் ஒன்பது நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மெகா ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அக்டோபர் ஒன்றாம் தேதி திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய ஆலய தூய்மை செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஆலய தூய்மையான திருமஞ்சனம் வந்து நடைபெற போகுது. இந்த திருமஞ்சனம் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு வந்து செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். தமிழில் வந்து டெம்பிள், அதாவது கோவில் அப்படின்னு சொன்னாவே புனித ஆலயம்னு சொல்லுவோம். ஆழ்வார் அப்படின்னா பக்தர்கள், திரு அப்படின்னா மிகச்சிறந்தவர், மஞ்சனம் அப்படின்னா புனித ஸ்நானம் அல்லது குளியல் அப்படின்னு சொல்லலாம். கோவிலில் திருமஞ்சனம் அப்படிங்கிறது என்னன்னா கோவில் கருவறை மற்றும் கோவிலில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ், கோவில் வளாகங்களை பக்தர்கள் தூய்மைப்படுத்தும் ஃபெஸ்டிவல் தான், அதாவது பியூரிஃபிகேஷன் செர்மோனின்னு சொல்லுவோம். இந்த ஃபெஸ்டிவலை தான் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருமஞ்சனத்தின் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஃபெஸ்டிவலான திருமஞ்சனத்தின் போது அங்கே இருக்கக்கூடிய மூலவர் மற்றும் மற்ற எல்லா தெய்வங்களும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருள்கள், கருவறையில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருள்களும் நீக்கப்பட்டு, அதாவது அங்கிருந்து அகற்றப்பட்டு புதிய பொருள்கள் வந்து பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம், சாண்டில் பேஸ்ட், சந்தனம், சஃப்ரோன் மற்றும் டர்மரிக், கிச்சிலி கடான்னு சொல்லக்கூடிய ஒரு ரூட் ஆஃப் வெஜிடபிள்னே சொல்லலாம் போன்ற எல்லா பொருள்களையும், இது வந்து ஒரு அரோமேட்டிக் மிக்சர், வாசனையான அதாவது நறுமணமிக்க ஒரு கலவை, இதை பயன்படுத்தி ஆலயங்களை வந்து தூய்மை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபெஸ்டிவல். இந்த நறுமணமிக்க அரோமேட்டிக் மிக்சரை பயன்படுத்தி தான் ஆலயத்தை வந்து க்ளீன் வந்து பண்ணுவோம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ இந்த என்டையர் ஆக்டிவிட்டும் ஆக்டிவிட்டியும் என்று செவ்வாய்க்கிழமை அக்டோபர் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் நடைபெறும். மூலவர் இருக்கக்கூடிய இருப்பிடம், அங்கு இருக்கக்கூடிய சிறப்பு பூஜை பொருள்கள், தீபம், விளக்குகள் மற்றும் பிற பொருள்கள் எல்லாமே மாற்றிடுவாங்க. அன்னைக்கு அன்னைக்கு வந்து புது பொருள்கள் வந்து பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் மூலவருக்கு சாற்றப்பட்டுள்ள ஆடைகள் நீக்கப்பட்டு புதிய ஆடைகள் வந்து அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள், நைவேத்தியங்கள்லாம் படைக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும். மேக்சிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரம்மோற்சவம் மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்தில் நான்கு முறை இந்த திருமஞ்சனம் வந்து திருமலையில் நடைபெறும். எப்போ அந்த நான்கு முறையும் நடைபெறும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இந்த சமய சடங்கு அப்படிங்கிறது ஒரு ஆகம விதிப்படி வருஷத்தில் நான்கு முறை வந்து நடைபெறும். அந்த நான்கு முறையும் எந்தெந்த ஃபெஸ்டிவல் போது நடைபெறும்னா ஆனுவல் பிரம்மோற்சவம், அதாவது ஒன்பது நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த ஆனுவல் பிரம்மோற்சவம், உகாதி ஃபெஸ்டிவல், ஆனிவார ஆஸ்தானம், வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான அதாவது இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸின் போது மட்டும்தான் இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படிங்கிறது நடைபெறும். மேக்சிமம் பார்த்தோம்னா இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஜென்ரலாகவே யூஸ்வலாக வந்து செவ்வாய்க்கிழமைகளில் தான் நடைபெறும். இந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை நடைபெறக்கூடிய இந்த ஆழ்வார் திருமஞ்சனத்தின் போது காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் என்டையர் ஆக்டிவிட்டியும் திருமஞ்சனம் நடைபெறதுனால விஐபி பிரேக் தரிசனம் வந்து திருமலையில் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் அக்டோபர் ஒன்றாம் தேதி அஷ்டதள பாத பத்மாராதனை சேவை அதையும் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. டிடிடியிலிருந்து கேன்சலேஷன், அதாவது விஐபி பிரேக் தரிசனம் கேன்சல்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி. அதே அக்டோபர் ஒன்றாம் தேதி அஷ்டதள பாத பத்மாராதனை சேவை அந்த சேவையும் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் முப்பது இன்று ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸோட வந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து அலோ பண்ண மாட்டோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. திரு டிடிடியிலிருந்து அஃபீஷியலாக அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, நியூஸாக வந்து நமக்கு தந்திருக்காங்க.
Except for protocol V I Ps. அதாவது விஐபி பிரேக் தரிசனம் அக்டோபர் ஒன்றாம் தேதி cancel, but except for protocol V I Ps அவங்களுக்கு மட்டும் allowed. No recommendation letters will be enters on September thirty. Septem September முப்பதாம் தேதி ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிவோட்டிஸ் எல்லாமே டிவோட்டிஸ் கிட்ட, அதாவது பக்தர்கள்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நாங்கள் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, மேனேஜ்மெண்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னும் டிடிடியிலிருந்து நமக்கு அஃபீஷியலாக நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. திருமலை திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய இடங்களான Vishnu Nivasam near railway station, Srinivasam complex near bus stand, Alipiri path Bhudevi complex, Sri Bhudevi complex, இந்த இடங்கள்ல எல்லாம் டைம் ஸ்லாட் முறையில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸை பெற்றுக்கொண்டு நம்முடைய தரிசன டைம் எத்தனை மணிக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சுவாமி தரிசனம் பார்க்க போனோம் அப்படின்னா வெகு சீக்கிரத்திலேயே சுவாமி தரிசனம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.